முருகா, என் அன்பு பிள்ளையே, உனக்கென ஒரு நல்ல செய்தியை உன்னிடம் கூறவே உன் வீடு தேடி வந்து கால் கடுக்க காத்து இருக்கின்றேன் பிள்ளையே. நான் சொல்வதை முழுமையாக கேள். நீ எப்படி இருக்கின்றாய்? உன்னுடைய நலம் விசாரிக்க அப்பா நான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ எனக்கென யாருமே இல்லை என்று ஒவ்வொரு நாளும் புலம்புகின்றாய். நான் கண்ணீர் வடித்து அழுதாலும் கதறி அழுதாலும் என் கண்ணீரை துடைக்கவோ தோள் சாய்ந்து அழுகவோ எனக்கென யாருமே இல்லை, ஆறுதல் சொல்லவும் ஆள் இல்லை என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. நீ என்னை மறந்தாலும் எனது குழந்தைகளை நான் மறப்பேனா என்ன? கனவில் கண்ட ராஜ்ய வைபோகங்கள் விழித்து கொண்ட உடனே மறைந்து விடுவது போலவே இவ்வுலக வாழ்க்கையே ஒரு மாயை தோற்றம். இவ்வுலக வாழ்வில் சுகமும் துக்கமும் மாயை. உனக்கு விதிக்கப்பட்ட கர்ம பலன்களை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அது இவ்வுலகத்தின் நீதி. அதுதான் உன்னுடைய விதியும். இன்பம், துன்பம், வியாதிகள், கடன் தொல்லைகள், பசி, வேலையின்மை இவை அனைத்தையும் நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. செய்த பாவங்கள், முன்வினை தோஷங்கள் அனைத்தும் உன்னை விலகுமா? சிலருக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும், பெரும் மகான்களிடம் கொண்டு செல்லும். கடந்த பிறவியில் செய்த புண்ணிய பலன் இல்லை என்றால் என்னுடைய ஆலயத்திற்கு அருகில் நீயும் வர முடியாது. விதிக்கப்பட்ட விதி லீலைகளின் சொல்ல இயலுமா? நீ செய்த புண்ணிய பலன்களால் நீ என்னை வந்தடைய போகின்றாய் பிள்ளையே. என்னை தரிசிக்கவும் போகின்றாய். உன்னால் அனைத்தும் முடியும். நோக்கம் எது என்பதை முதலில் தீர்மானி. அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். எதற்கும் பயப்படாதே, எதற்கும் தயங்காதே. இலக்கை நோக்கி அடியெடுத்து வை. தொடர்ந்து முன்னேறு. சோதனைகள் விலகும், பாதைகள் தெளிவாகும். நோக்கத்தை அடைந்தே தீருவாய். அப்பா எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன். இன்று மாதத்தின் முதல் நாளில் உனக்கான நல்ல செய்தியும் நல்லதும் நடந்து கொண்டே இனி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்க போகின்றது. உனக்கானது எதுவெல்லாமோ அது எல்லாம் உன்னிடம் வந்து இன்றே சேரும். உனக்காக நான் படைக்கப்பட்டது நல்ல செய்தியை மட்டுமே. உன் வீடு தேடி வந்து உனக்காக உன் வீட்டிற்குள் அமர்ந்து இருக்கின்றேன்.
என்னை வரவேற்க தயாராக இரு பிள்ளையே. ஓம் முருகா.